கர்த்தர் நன்மையானதை தருவார். ஆமாங்க, ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்க காத்திருக்கீங்க இல்லையா? அது நன்மையாகவே விரைவிலேயே நடக்கும். பொறுமையோட கடவுள் மேல நம்பிக்கை வைத்து காத்திருங்க.
ஆஹ் மிக்க நன்றி. ஆஹ் உங்களுக்கே தெரியும், ஆஹ் இது எவ்வளோ எத்தனை பேருடைய உழைப்புக்கு நடுவில், எத்தனை பேருடைய வாலண்டியர் எஃபர்ட் நடுவில் இந்த ஸ்கூல் நாம ஆரம்பிச்சோம். இது வரைக்கும் பத்து வாரம் ஆயிருக்கு, பதினோராவது வாரம் போயிட்டு இருக்குது. ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் இந்த பள்ளிக்காக வேலை செஞ்சிருக்கிறாங்க. ஆஹ் இந்த ஐம்பது பேரோட கூட்டு முயற்சி தான் இன்னைக்கு இது ஒரு சிறந்த ஆஹ் ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷனாக நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to AnuDD Vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு தியாவோட தமிழ் ஸ்கூல்லேருந்து ஒரு தமிழர் திருநாள் கொண்டாட்டம் நடந்ததுங்க. அதை பத்தின vlog தான் இது இருக்க போது. இந்த பள்ளியோட பேர் பார்த்தீங்கன்னா
Greater San Diego Tamil Academy.
சான்டியாகோல இருக்கு. ரொம்ப அருமையான ஸ்கூலு. எல்லா வாலண்டியர்ஸ், எல்லா பேரண்ட்ஸும் வாலண்டியர்ஸ் பண்ணி தான் டீச்சரா இருக்காங்க. ஆனா அவ்வளோ குவாலிட்டியான நல்ல ஒரு தமிழ் உங்களுக்கு வந்து சான்டியாகோ சரௌண்டிங்ல இருக்கீங்க அப்படின்னா, தமிழ் கத்துக்கணும், த எங்களோட பிள்ளைங்களுக்கெல்லாம் தமிழ் பள்ளி வந்து நாங்க பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்க தாராளமா இங்க என்ரோல் பண்ணலாம். ரொம்ப அருமையான ஒரு எஜுகேஷன். அது மட்டும் இல்லாம ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், ஃபெலோஷிப், ஒரு நம்ம ஊர் தமிழ் மக்கள்லாம் பார்த்து பேசுற மாதிரியான ஒரு வாய்ப்பும் இருந்துச்சுங்க. அங்க தான் நாங்க வந்தோம். இங்க எப்படி PongalCelebration போணுச்சு அப்படிங்கிறதெல்லாம் நான் சின்ன சின்ன கிளிப்ஸ் நான் உங்களுக்காக அட்டாச் பண்ணியிருக்கேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். நாங்க இந்த வருஷம் இந்த தமிழர் திருநாளுக்கு நாங்க என்ட்ரானது என்னமோ ரொம்ப லேட்டு தாங்க. போனோனே பார்த்தீங்கன்னா, KarumbuJuice எல்லாம் ஃப்ரெஷ்ஷா போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் சாப்பாடும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சரி, கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்கோம்னு உடனே ஒரு பிளேட்ட எடுத்துக்கிட்டு நாங்க போய் சாப்பிட போயிட்டோங்க. ஏன்னா ரொம்ப லேட்டு, பாப்பாவுக்கு ஸ்கூல்ல ஒரு கிளாஸஸ்லாம் இருந்ததால அங்க போயிட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. ஆ SarkkaraiPongal, ஒயிட் ரைஸு, சாம்பார், காரக்குழம்பு, ஆ அதுக்கப்புறம் வந்து பொரியல், அப்பளம், பாயாசம், அ இன்னும் ஒரு பொரியல் அப்படின்னு சொல்லி நெறைய வந்து வெரைட்டி இந்த வருஷமும் அஞ்சப்பர் ஹோட்டல்லேருந்து அடிச்சுக்கவே முடியாது. அந்த ரெஸ்டாரண்ட்லேருந்து ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டோட வந்திருந்ததுங்க. என்னதான் அமெரிக்கால பல விழாக்கள், பல கொண்டாட்டங்கள் அ எல்லாம் இருந்தாலும், இந்த தமிழர் திருநாள் அப்படிங்கிறத அடிச்சுக்கவே முடியாது. நெறைய தமிழ் பேசுற மக்கள பார்க்கலாம். நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஸா எல்லாரும் சேர்ந்து ஒரு இருக்கிற ஒரு நாள் அப்படின்னா, அது ஒரு ஸ்பெஷலான நாளு. அத மறக்கவே முடியாது. அ அதுக்கப்புறம் இந்த ஹே ரைடு கூட இருந்ததுங்க. இதுவும் இந்த பேட்டன் நட் ஃபார்ம்ல ரொம்பவே ஸ்பெஷலு. எல்லாரும் அதில சின்னவங்க, பெரியவங்கலாம் வித்தியாசமே இல்ல. எல்லாருமே என்ஜாய் பண்ணலாம். அதில போயிட்டு எல்லாம் சுத்தி பார்த்துட்டு வந்துட்டுருந்தோம். ஆ என்னதான் வந்து நம்ம ஊர்ல அ கொண்டாடுற மாதிரி இல்ல, அந்த மாதிரி இருக்காது அப்படின்னாலும், இந்த மாரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பண்ணும்போது, பழைய நினைவுகள், அந்த நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது பொங்கல் கொண்டாடின விஷயங்கள், இதெல்லாம் வந்து நமக்கு அப்படியே நினைவுல வந்துட்டு தான் போகுது. ஸோ அதனாலேயே நாங்க வருஷம் வருஷம் இந்த அ ஃபெலோஷிப்க்கு மட்டும் போய் ஜாயின் பண்ணிடுவோம். அ இந்த வருஷமும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால என்னோட ட்ரெடிஷ்னல் வேர் எல்லாமே மிஸ் பண்ணேன். அ பரவால்ல, அது நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியா உட்காந்துக்கிட்டு, பேசிக்கிட்டு அப்படியே ஹே ரைட்லாம் பார்த்துட்டு வந்தோம். அ பிள்ளைங்களுக்காகவும் அங்க வந்து ஜம்ப் ஹவுஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. அதனால தியாவும் கொஞ்சம் போர் அடிக்காம இருந்தா.
ஹலோ.
அதுக்கப்புறம் இந்த மாரி கயிறு இழுத்தல் போட்டி நடந்ததுங்க. இதுல வந்து சின்னவங்களுக்கு பிள்ளைங்களுக்கு தனியா வச்சிருந்தாங்க, குழந்தைங்களுக்குன்னு. அப்புறம் பெரியவங்களுக்கும் தனியா வச்சிருந்தாங்க. அந்த எல்லா ஃபன்னுமே இதுல இருக்கு. பாருங்க. பிள்ளைங்களும் ஆர்வமா பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. பார்க்கவே ரொம்ப ஃபன்னாவும், ரொம்ப கியூட்டாவும் இருந்துச்சு.
ஆச்சா வா, குட்டி போட்டு இழுத்து விட்டது. குரு வேலைக்கு. ஆ எப்பா மானத்தை காப்பாத்துங்க. முன்னாடி நிக்கிற நாலு பேர் தான் மானத்தை காப்பாத்தணும். இழுத்துட்டார்கள். இழுங்க இழுங்க இழுங்க. ஆச்சா போச்சா. Hold on hold on hold on hold on hold hold. ஆண்களின் மானத்தை காப்பாற்ற இன்னும் நாலு பேர் வந்து சேருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மூணு ஏழு எட்டு பேர் இருக்கீங்க. நாலு பேர் தான் இருக்காங்க. சரி, நீங்க நடுவுல எல்லாம் கவுண்ட் பண்ணாதீங்க. Ready, one two three. ஐந்து பேர் சேர்ந்து ஐம்பத்தஞ்சு பேர் இழுத்தாலும் <laughs>
இது என்ன கேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அ எல்லாரும் அப்படியே ரவுண்டா வந்து சுத்திக்கிட்டே வரணும். ஒரு நம்பர் அ அங்க போட்டிருப்பாங்க. ஒரு நாலு நம்பர் போட்டிருப்பாங்க. அதுல ஏதாவது ஒரு நம்பர்ல போய் நம்ம நின்னுடணும். ஸோ நம்ம ஒரு நிக்கிற நம்பர அவர் வந்து ஸ்பின் பண்ணி அந்த நம்பர் வந்துருச்சு அப்படின்னா, எந்த நம்பர் சொல்றாரோ அந்த சர்க்கிள்ல இருக்கவங்க எல்லாரும் அவுட்டு. இந்த மாதிரியே வந்து போயிட்டு இருந்ததுங்க. கடைசியா பார்த்தீங்கன்னா, நானும் தியாவும் அப்புறம் ரோஹிணின்னு ஒருத்தவங்களும் தான் வந்து அதுல சுத்திக்கிட்டு இருந்தோம்.
லாஸ்ட் டைமும் அந்த பால் விளையாடுற கேம் இருந்தது. ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கெல்லாம். அதுலயும் நான் தான் வின் பண்ணேன். அ இந்த இதுலயும் கடைசி வரலும் நான் வந்தது பெரிய ஆச்சரியமா இருந்தது. பரவாயில்லையே! ஒவ்வொரு வருஷமும் இந்த தமிழ் திருநாள்ல நமக்குன்னு ஒரு நம்ம சொல்லிக்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டு வரோம் அப்படின்னு நினச்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்தது. கடைசியா நானும் ரோஹிணியும் தான் வந்து நின்னோம். இத வந்து அவரு கேமே மாத்திட்டாரு. இந்த வாட்டி எந்த நம்பர் நான் சொல்றேனோ அவங்க தான் வின்னர் அப்படின்ற மாதிரி மாத்திட்டாரு. ஏன்னா இது ரொம்ப லாங்கா போயிட்டுருக்கு அப்படின்ட்டு. நீங்களே அந்த ஃபன் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
ஓகே, இந்த டைம் கொஞ்சம் மாத்திட்டோம். எது சூஸ் பண்றாலோ அவங்க தான் வந்து வின்னரா இருப்பாங்க.
பிஸியாக இருக்கும்போது ஜாக்கெட் வாங்கி ஜாக்கெட் வாங்கிட்டு வருவா, எடுத்துட்டு வருவா.
ஆமாங்க, நம்பர் த்ரீ வந்திருக்கு. ஸோ யாருமே வின்னர் இல்ல. அப்படி பார்த்தா நீங்க தான் டாப் டூ. உங்களுக்குள்ள சேஞ்ச் பண்ணிட்டு மேட்ச் டிரா பண்ணிக்கோங்க. இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட், யாரோ வந்து போனை வந்து அஹ், கிடைச்சிருச்சு. அஹ், யாரும் ஐபோனுக்காக வந்துடாதீங்க.
சிலம்பாட்டம் கூட ஒரு பையன் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாருங்க. ஸ்கூல் படிக்கிற பையன்தான். எவ்வளோ அழகாக பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காரு அப்படின்னு நீங்களே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த சிலம்பாட்டம் கூட எங்களோட தமிழர் திருநாளை ஒரு முழுமையாக்குனது அப்படின்னு சொல்லலாம்.
அப்புறம் வந்து எங்க வீட்டுக்காரர் வந்து ஒரு சேவையும் பண்ணாருங்க. இந்த KarumbuJuice-அ வந்து பிழியறது ரொம்பவே பெரிய விஷயம். அதுவும் மிஷின் மட்டும் எடுத்துட்டு வந்திருந்தாங்க. நெறைய கரும்புகள் இருந்தது. எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஹெல்ப் பண்ணாங்க. எங்க வீட்டுக்காரர் தான் கடைசி வரலும் இருந்து, "இல்ல இல்ல நான் முடிச்சுட்டு தான் வருவேன். நெறைய பிள்ளைங்க வெயிட் பண்ணுது" அப்படின்னு சொல்லி எல்லா குழந்தைங்களுக்கும் கடைசி வரலும் இருக்கிற ஜூஸு கடைசி சொட்டு வரலும் பிழிஞ்சு குடுத்துட்டு வந்தாரு. அவங்க ஊர்ல கூட இப்படி கரும்பு வெட்டியிருப்பாரா என்னன்னு நான் பார்த்ததில்ல. அது ரொம்பவே ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரியான நம்ம ஊரு அ பெட் அனிமல்ஸ்லாம் இருக்கும். நம்ம ஃபார்ம் அனிமல்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி பண்ணையில வளர்க்கக்கூடிய எல்லா அ விலங்குகளும் இருக்கும். ஆடு, மாடு, கோழி, அ சேவல் இந்த மாதிரி பார்க்கலாம் இங்கே. அதையும் பாப்பா பார்த்துட்டு கீழ இருக்கிற எல்லா ஃபுட்டையும் எடுத்து எடுத்து குடுத்துட்டு இருந்தா. அந்த ட்ரை கார்ன் இருக்கும் இல்லைங்களா? சோளம். அதுதான் அதுங்க சாப்பிடுதுங்க. நம்ம அங்கேயே ஒரு இருபத்தி ஐந்து சென்ட்ஸ் அந்த மாரி போட்டோம்னா, நமக்கு ஃபுட்டு வந்து வருது. ஒரு பாக்கெட்ல குடுப்பாங்க. அத நாம வாங்கி குடுக்கலாம். அத வந்து என்ஜாய் பண்ணிட்டு வர்றது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அ பாப்பாவுடைய இப்ப படிக்கிற ஸ்கூல்ல கூட ஒரு வாட்டி அழைச்சிட்டு போயிருந்தாங்க. இப்ப தமிழ் ஸ்கூல்லேருந்தும் அழைச்சிட்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த ஃபார்ம் வந்து எங்களோட ஃபேமிலிக்கு ரொம்ப ஒரு விருப்பமான ஃபார்ம் அப்படின்னு சொல்லலாம். அ நல்லபடியா இது எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணிட்டு, நாங்க வந்து வீட்டுக்கு வந்துட்டோங்க. அ உண்மையிலேயே இந்த தமிழ் ஸ்கூல்ல எங்க பாப்பா படிக்கிறது எங்களுக்கு பிளெஸ்ஸிங் தான் சொல்லணும். அவ தமிழ் கத்துக்கிறதும் இல்லாம, எனக்கும் நெறைய தமிழ் ஃப்ரெண்ட்ஸு, தமிழ் ஒரு ஃபெலோஷிப் கிடைச்சது இந்த அமெரிக்கால. நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். மறுபடியும் யாராவது தமிழ் ஸ்கூல்ல சேர்க்கணும் அப்படின்னு சான்டியாகோ பகுதியில இருக்கவங்க நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா, கிரேட்டர் தமிழ் ஸ்கூல் சான்டியாகோ அப்படின்ட்டு நீங்க வந்து சர்ச் பண்ணலாம். இல்லைன்னா நீங்க அ எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து உங்களுக்கு டீட்டெயிலும் அந்த ஸ்கூல பத்தின அ எந்த ஆஃபீசர நீங்க கான்டாக்ட் பண்ணணும், அந்த டீச்சர பிரின்சிபல யார கான்டாக்ட் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்லாம் நான் உங்களுக்கு குடுக்குறேன். அ மறக்காம இந்த வீடியோவ பார்த்ததோட உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. என்ன வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு ஒரு விளாக்ல பார்க்கலாங்களா? எல்லாரையும் கடவுள் சமாதானத்தோட நடத்துவாராக. பாய் பாய்.